தந்தனடா தந்தனடா தந்தனடா. அப்ப நம்ம பாசம் பாருங்க.
தோட்டத்தில பாத்தி கட்டி
பார்த்திருக்கேன் பார்த்திருக்கேன்.
சொத்துக்குள்ள பாத்திய கட்டுற பட்டணம் பட்டணமே கொஞ்சம் கட்டியாக இல்லாட்டி மனசு கட்டிடும் கட்டிடுமே. தோட்டத்தில பாத்தி கட்டி பாத்திருக்க பாத்திருக்க சிங்காரம்மா ஊரே அது சென்னைன்னு பேரு, ஊரை சுத்தி ஓடுதம்மா பூவாறு.
ஏ சிங்காரமா ஊரு இது சென்ன என்ன பேரு, ஊரை சுத்தி ஓடுதைய பூவாறு.
தொட்டாலும் கைமானம்
ஆடு தொட்ட இட பூமணக்கும்
பூவமுன்னு பேரு சொன்னா சொன்னவங்க வீரமணி இங்க வந்தா கண்ணடிக்கும் கூட்டமுங்க, மதுரையை எரிச்சவளே மனசு மாற கூடுமுங்க.
வாய் மணக்கும். ஏ இன்னமும் கதைய சொல்லட்டுமா, ஆட குப்பைய கூட அள்ளட்டுமா?
சொன்னது ஒண்ணு செய்வது ஒண்ணு பட்டணம் செய்வது பட்டணமே.
தோட்டத்தில பாத்தி கட்டி பார்த்திருக்க அஜந்தா, தோப்புக்குள்ள பாத்திய கட்டிற பட்டணம் பட்டணமே கொஞ்சம்.
கட்டியாக இல்லாட்டி மனசு கட்டிடும் கட்டிடுமே. கல்லூரிக்கு போனா கண்ணி பொண்ணு மீனா, கல்லூரியில படிச்சதிலே கற்பமானா.
ஏ கல்லூரிக்கு போன நம்ம கண்ணே பொண்ணு மீனா, கல்லூரியே படிச்சதில கற்பம் ஆனா.
சட்டைகளும் போட்டு இங்கே கட்டிடங்கள் கசிருக்கு, கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம் கட்டாந்தரதான் இருக்கு. கைகளில காசு இல்ல கண்ணி பொண்ணு புத்திருக்கு, கைகளில காசு இல்ல கட்டி வச்சு காத்திருக்கு. இன்னமும் கதைய சொல்லட்டுமா, குப்பைய கூடையில் அள்ளட்டுமா,
அள்ளு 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 ஆடகுப்பைய கூட அள்ளட்டுமா?
இன்னமும் கதைய சொல்லட்டுமா? சொன்னது ஒண்ணு செய்வது ஒண்ணு பட்டணம் செய்வது பட்டணமே.
தோட்டத்தில பாத்தி கட்டி பார்த்திருக்கேன் பார்த்திருக்கேன், தோப்புக்குள்ள பாத்திய கட்டிற பட்டணம் பட்டணமே கொஞ்சம்
கட்டியாக இல்லாட்டி மனசு
கெட்டிடு கெட்டிடுமே.
தந்தனான தந்தன தந்தன
தந்தன தந்தனடா தந்தா தந்தன தந்தனடா.
தந்தன தந்தன தந்தன. என்னங்க ஒருத்தர் வந்தாரா, மண்டையில கொண்டை போட்டுக்கிட்டு கையில கட்டை, மண்டையில கொண்ட கையில கட்டை, என்ன வச்சுக்கிட்டு இப்படி டம்மு டம்முன்னு அடிச்சிருப்பாரு, டப்பு டப்புன்னு கழுத்துல ஒத்த கொட்டையை தொங்க போட்டுக்கிட்டு.
மாப்ள என்ன என்ன ஒருத்தர்னா தாராளமா வந்திருக்காரு. யார் யார் வந்த கணக்கு நானே சரி சரி டப்பு டப்புன்னு.
அவர் தான் ஒத்த கொட்டை சாமியா? என்னமோ என்ன சொன்னியா? வரட்ட. இன்னைக்கு நாரதரா இந்த வீரமணியா, நவநீதனா இந்த வீரமணியா சோதிச்சு பார்ப்போமாமா. தன்னந்தனி காட்டுக்குள்ளே
தன்னந்தனி காட்டுக்குள்ளே சுத்தி வந்தே சாமியாரே,
சாமி நீங்க யாரு யாரு வந்தவழி குரு குரு தன்னந்தனி காட்டுக்குள்ளே உலாவீர சாமியார்.
சுத்தி வந்தே சாமியாரே. பாடுங்க மாப்ள.
கானகத்தில் பாட்டு பாடும், கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா வந்து கூரையா எந்த ஊரையா யா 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 யா.
சாமியாரையா
ஏத்துறேன், சண்டை வரப்போகுது. ஏத்துனேன் ஏத்துனேன், சண்டை வரப்போகுது. ஏத்துனேன். ஆ லைட்டை குறனே வச்சு வேணுமா? ம் நிப்பாட்டேன்.
பன்னீர் மலை சொரியும் மீன்களே,
எங்கள் பரந்தாமன் மெய் அழகை பாருங்களே, தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே,
எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. போயிட்டு வாங்க.
ஏய் கிளம்பியா? ஆமா கிளம்பு மாமா, சொல்லிட்டே இருப்பேன். டென்ஷனான மண்டையில போட்டுருவேன். உனக்கு சொல்றேன்ல, உங்களை கூப்பிட்டு கிளம்பி விடுவேன்.
வரிசையா நாடகம்.
ஏய்
ஏனே ராமமூர்த்தி, வரிசையா நாடகம்.
ஆமா, ஒரு மரியாதை அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
மாப்பிள இங்க வருங்க.
ஆளு மண்டையை பாரு.
நானும் ரெண்டு நாள் ட்ரை பண்ணி பாக்குறேன், கிளம்ப மாட்டேங்குது மாப்பிள. நீங்க மல்டிமேட் கிளப்பி விட்டு
யார் யா நீ? இங்க வாயா முத, இங்க வாயா முத. யார் நீங்க?
அது
யார் நீங்க?
என்ன?
கானகத்தில் பாட்டு பாடக்கூடிய சாமியார் கேட்டீங்கல்ல, வந்துட்டு இல்ல உங்க இடத்துக்கு.
ஆமா, ஆ நீங்க யாரு?
யார் நீங்க? நீங்க யாருன்னு நான் கேட்டேன்.
நீங்க யாரு நான் கேட்டேன்.
வந்தோரை வரவேற்பது தமிழர்களுடைய பண்பாடு.
அதனால
ஆக பண்பாடு மாற பண்பாடே தெரியாத ஓட்டையெல்லாம் என்ன பேச்சு உனக்கு கொஞ்சம்.
நான் நீக்கிறோக்காரன்.
யார் நீங்க?
நீங்க யாரு?
நீ யாருன்னு நான் கேட்டேன்.
நீங்க யாரு நான் கேட்டேன்.
நீ யார் முத? நீ வழிமறைக்கிறதுக்கு நீ ஒரு ஆளா முத?
நீங்க யாரு?
உனக்கு என்ன தகுதி இருக்கு முதல்ல?
நீங்க வந்து உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு?
தகுதி இருந்ததுனாலதான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்.
நான் தகுதி இருக்கனால நானும் தடுத்து வந்திருக்கேன்.
யார் முத நீ?
நீங்க யாரு?
நீ யார் யா?
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
ஏன் நீ கேட்க மாட்டியா?
ஏன் நீங்க சொன்னா?
ஏன் நீ கேட்டா?
ஏன் கேட்டு சொன்னா உங்க அப்பா விட்டு முதல் போயிருமா?
ஏன் கேட்டா உங்க அப்பத்தா வீட்டு முதல்ல வருமா?
சொன்னா உங்க சின்னத்தா விட்டு முதல் போயிருமா?
ஏன் டேய், யார் முத நீ? வள வளன்னு பேசாத.
நீங்க நீங்க யாரு?
யார் முத நீ?
நிறுத்தியா?
எதை நிறுத்த?
நீ யாரு?
யார் முத நீ?
நீங்க யாரு?
என்ன எதுக்கு வரவே? என்னை வழி மறைச்சல. நீ யார் முத?
ஏன்னா திறந்த வீட்டுல நுழைஞ்ச மாதிரி வரிசையா நுழைஞ்சுக்கிட்டு இது எங்க இடம்?
எது எதையா திறந்த இடம்? உலகம் எங்குமே எல்லாமே திறந்த இடம் தாயா.
இது எங்க இடங்க?
எது உங்க இடம்?
இந்த இடங்க
இது உங்க இடமா? இடத்திற்கு உண்டான பேர் என்ன?
வேலிமலை சாறு.
வேள்வி என்றால் யாகம் செய்பவர்கள் அதற்கு கீழே உள்ள இடம் சாரல்ல.
யாகம் முனிவர்கள். நாங்க இருக்கோம்.
நிலத்திற்கு உண்டான பேரு டேய், நிலத்திற்கு உண்டான பேரு
வேலிமலை. நஞ்ச புஞ்ச.
பேரு என்னடா? நிலத்திற்கு பேர் என்னையா?
நேரத்துக்கு பேரு அதான் சொன்னேன்ல, ஒட்டைக்காடு தரிசக்காடு.
டேய், நிலத்திற்கு உண்டான பேரு. நான் என்ன என்ன நீங்க வந்து என்ன காவல் செய்ய நான் கேட்கல.
இது நெல்லுக்காடு, அது கத்திரிக்காடு, அது சீனியா இருக்கு, இது பருத்தி.
டேய், நான் கேட்கறது புரியுதா புரியுதா? நிலம் என்ன நிலம்?
நிலம் வந்து எந்த நிலம்?
இடத்து
எனக்கு தெரியாதா? இப்ப நான் ஏன் உட்காந்துருக்கேன்?
நீ ஏன்டா உட்கார்ற?
மண்டே மண்டையில பிளேட் மண்டையாட்டம் வச்சுக்கிட்டு அந்த ஆள் கேட்டா நான் சொல்லணும், எனக்கு அவசியமா?
டேய், நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லதான் நீ வந்திருக்க.
அண்ணா அழகராசனே சொல்லி என்ன?
என் அடிமை நீ, என் அடிமை நீ.
யாருக்கு யார் அடிமை? ஏ மச்சான் சொல்லி வச்சு மச்சான், யாருக்கு யாரு அடிமை?
யார் நீ முதல்? யார் நீ?
நீங்க யாரு?
நீ யாருன்னு நான் கேட்டேன்.
நீங்க யாருன்னு சொல்லுங்க.
இது வவ்வா வீட்டுக்கு விருந்தாடி போய் நீயும் தொங்கு நானும் தொங்குன்னா நல்லா இருக்குமா?
இந்த மேயிற மாடு நக்கிற மாடு எடுத்தா நல்லா இருக்குமா?
அதே படுத்துக்கிட்டு தூங்குமா நாயி, நின்னுக்கிட்டு தூங்குமா பேயி? ஏன் பேயி?
பக்கத்து வீட்டுக்காரி அம்மிக்கு பிள்ளை வீட்டுக்காரி எழுத்து வீட்டுக்காரி அம்மி கழுத்து குத்து குத்து குத்திட்டு செத்தானா?
அதே சிரமத்துக்கு புள்ள பத்து வெங்கடாச்சலம்னு பேர் வச்ச கதையா போயிடக்கூடாது.
வாங்கி கொடுக்க வக்கில்லாத நாயி மாமிய மசத்தை புட்டிங்கி தானே கொடுத்தானா?
சரி, அப்படிலாம் கொடுக்கட்டும்.
என்ன என்ன இருக்கு?
நிலம் என்ன நிலம்? இடம் உங்க இடம், இடத்திற்கு சொந்தக்காரங்க நீங்க.
இடம் நான் தான்.
நிலம் உங்க நிலம் தானே?
எங்க நடந்த
இது நஞ்ச நிலமா புஞ்ச நிலமா?
இது உனக்கு தேவையா?
ஏய், அதெல்லாம் சொல்லாத, சொல்லு.
வந்த வந்தமா நான் பாட்டு.
தெரிஞ்சா சொல்லு, இல்லாட்டி உள்ள போயிரு. விவரமான ஆளை வர சொல்லு.
ஏய் சும்மா இருக்கக்கூடாது.
ஏன் ஒன்னா உங்க வீட்டுல மாடு மேய்க்க வந்திருக்கேன்.
என்ன நீங்க யாரா இல்ல ஏன் நடந்த?
யார் முத நீ? நிலம் உங்க நிலம் தானே? நஞ்சையா புஞ்சையா?
நஞ்சதா நஞ்சதா புஞ்சதா புஞ்சதா நஞ்சல நஞ்சதா விளையும், புஞ்சல புஞ்சதா விளையும்.
நஞ்சையில என்ன விளையும், புஞ்சையில என்ன விளையும்? டேய், கேட்கறது புரியுதா இல்லையா? நஞ்சையில என்ன விளையும், புஞ்சையில என்ன விளையும்?
நஞ்சல நஞ்சதா விளையும், புஞ்சல புஞ்சதா விளையும். சும்மா வெட்டி புஞ்ச.
டேய், நஞ்சையில என்ன விளையும், புஞ்சையில என்ன விளையும்?
நஞ்சல நஞ்சதா விளையும், புஞ்சல புஞ்சதா. தேவை புஞ்செல்லாம் பேசணும்னு வச்சுக்க, எரிச்ச புஞ்சாயிரம், அப்புறம் டென்ஷன் புஞ்சாயி போவேன்.
நஞ்சைனா என்ன, புஞ்சைனா என்ன?
கடுப்பு புஞ்சாக போகுது இப்ப.
ஏய், நிலத்திற்கு சொந்தக்காரன் நீ தானையா?
ஆமா, நஞ்சனா நஞ்சனா புஞ்சனா புஞ்சதாயா.
அப்ப நஞ்சைனா என்ன, புஞ்சைனா என்ன? அப்ப புஞ்சையில என்ன விளையும், நஞ்சையில என்ன விளையும்?
புஞ்சையில புஞ்சதான் விளையும், நஞ்ச நஞ்சதா விளையும். வெட்டி புஞ்சையா? ரொம்ப அதிகமா பேசினா மயிலுக்கு புஞ்சை தூக்கி அடிச்சுவேன்.
ஏடா, பதில் சொல்ல வக்கில்ல போட்டு கோவம் வருது உனக்கு. ஆம்பளைக்கு மணி ஏன் கோவம் வருது?
அப்புறம் என்ன பார்த்தேன், நஞ்சனா தெரியாம இருக்கு எனக்கு.
நஞ்சையில என்ன விளையும், புஞ்சையில என்ன விளையும்?
நஞ்ச நஞ்சதான் விளையும், புஞ்சையில புஞ்சதான் விளையும். நான் முகர புஞ்சைய பாரு, தூக்கி பாரு.
நஞ்சையில என்ன விளையும், புஞ்சையில என்ன?
நஞ்ச நஞ்சா புஞ்சையில புஞ்சை தேவை புஞ்சைலாம் பேசிக்கிட்டு வச்சுக்க, எரிச்ச புஞ்சை மயிலுக்கு.
தூக்கி அடிச்சிருவேன்.
நஞ்சைனா என்ன, புஞ்சைனா என்ன?
அதாயா.
விவசாயி தானே நீ, காவல் தானே பாக்குற.
ஆமா ஆமா.
அப்ப நஞ்சையில என்ன விளையும், புஞ்சையில என்ன விளையும்?
நஞ்சை நஞ்சை புஞ்சை சொல்லுப்பா, தேவ புஞ்செல்லாம் பேசிட்டு இருக்காப்ல.
அண்ணே சிவனேன்னு ஏனே நீ வேற புடிச்சுங்களா?
நீ போட்ட கட்டிக்கு நானா சிக்கினேன்?
நாங்களானே ஆளு உனக்கு. பேசாம படப்பா. ஏய் வாயா மத, வாயா மத நீ.
நஞ்சை புஞ்சைய பத்தி பேசக்கூடாது.
சரி பேசல வா.
தேவ புஞ்செல்லாம் நாய் புஞ்சை விட்டு கடிக்க விட்டுருவேன் பாத்துக்க.
சரி பேசலடா வாடா. சரி வா, நான் உன்ட்ட பேசல. இடம் உங்க இடம், இடம் உங்க இடம் தானே.
ஆமா, எங்க
அத்தாச்சி வச்சிருக்கியா?
இருக்கு
நான் கேட்டதை வச்சிருக்கியான்னு கேட்டேன்.
அத்தாச்சி வச்சிருக்கேன். ஆ இருக்கு.
வச்சிருக்கியா? அதுக்கு முன்னாடி யார் வச்சிருந்தா?
எங்க அப்பா
அப்பா வச்சிருந்தாரா?
எங்க அப்பா வச்சிருந்தாரு முத முத எங்க அப்பா தான் வச்சிருந்தாரு.
உங்க அப்பா தான் வச்சிருந்தாரா? அதுக்கு முன்னாடி யார் வச்சிருந்தா?
அவங்க அப்பா வச்சிருந்தாரு. எங்க அப்பச்சி ஆமா, விட மாட்டாங்க.
கிழட்டு போயிருமா? அதுக்கு முன்னாடி
அதுக்கு முன்னால அவங்க அப்பா முப்பாட்டி பாட்டேன் பாட்டேன் பெரிய பெரிய முள்ள மாதிரி பெரிய பரம்பரை.
பாட்டன் பாட்டன் வச்சிருந்தாரா? அதுக்கு முன்னாடி,
அதுக்கு முன்னால வந்து பூட்டேன்.
அதுக்கு முன்னாடி,
அதுக்கு முன்னால போட்டு ஓட்டேன்.
அதற்கு முன்னாடி.
அதுக்கு முன்னாடி ஏட்டேன்.
ஏய் ஏட்டேன்னு ஒரு இதே கிடையாதியா.
ஏ சொல்றது அதான் அப்ப எனக்கு
ஆக பரம்பரை பரம்பரையா அத்தாச்சி வச்சிருக்கீங்க.
அண்ணால இருந்து இந்நாள் வரைக்கும் அத்தாச்சி வச்சிருக்கோம்.
சரி, அண்ணன் எங்க போனாரு?
அண்ணன் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிருக்காப்ல.
ஆக அத்தாச்சி வச்சிருக்கீங்க.
ஏ எந்த அத்தாச்சியா சொல்ற?
நான் ஓயா சொல்றேன், நீ எந்த அத்தாச்சியை சொல்ற?
எந்த அத்தாச்சியா? நான் இடத்துக்குரிய அத்தாச்சியை சொல்றேன்.
நானும் இடத்துக்கு உண்டான ஆதாரத்தை சொன்னேன்.
நல்ல வேலை.
கூட பிறந்தவங்க எத்தனை பேர் உன்னோட?
நாங்க அண்ணன் தம்பி ஏழு பேரு.
நான் என்ன சொல்றேன், அண்ணன் தம்பி எல்லாம் இருக்கீங்கல்ல, அதனாலதான் அண்ணன் எங்கன்னு கேட்டேன்.
ஆமா, அண்ணன் வேலைக்கு போயிருக்காரு.
நான் அண்ணன் பொண்டாட்டி அத்தாச்சியை கேட்கல, இடத்திற்கு உண்டான ஆதாரம் அத்தாச்சி இருக்கான்னு கேட்டேன்.
சரி சரி சரி. அத்தாச்சி செம்பட்டா இருக்கு.
சரி, நஞ்சைனா என்ன புஞ்சைனா என்ன
இந்த மறுபடியும் வந்துட்டு எல்லாம் தேவா புஞ்சை இல்லாம அந்த புஞ்சையை பத்தி பேசக்கூடாது.
சொல்லியா?
பேச எனக்கு எரிச்ச புஞ்சாயிரம் நான் சொல்லிட்டேன்.
சரி, நஞ்சைனா என்ன புஞ்சைனா என்ன?
நஞ்சனா நஞ்சனா புஞ்சைனா புஞ்சைனா.
நஞ்சையில என்ன விளையும், புஞ்சையில என்ன விளையும்?
ஆனா அந்த கேமரா புஞ்சையை தூக்கி இந்த ஆள் மேல எரிஞ்சிருவேன் சொல்லிருந்தேன்.
சரி, நீ யாருன்னு சொல்லு. எதுக்கு தேவையில்லாத பேச்சு? யாருன்னு சொல்லு.
நீங்க யாரு?
நீ யாருன்னு சொல்லியா?
நீங்க சொல்லுங்க.
நீ யாருன்னு சொல்லு.
வந்தது நீங்க.
என்ன வந்த வெள்ளத்தை போன வெள்ளம் அடிச்சு போன மாதிரி இருக்கே உன் கதை.
ஆ,
யார் முத நீ?
நீங்க யாரு?
இந்த இடத்துல ரெண்டு பேரும் சந்திச்சிருக்கோம்னா உனக்கு என்ன தகுதி இருக்கு, உன்கிட்ட என்ன விவரம் இருக்கு?
உங்களுக்கு என்ன தெரியும்? உங்களுக்கு என்ன தெரியும்?
நீதான் சொன்னியா பதினெட்டு புராணம் தெரியும்டு.
பதினெட்டு புராணமா?
அப்புறம் அப்புறம் ஏ பதினெட்டு புராணம் தானே இருக்கு.
அது உங்களுக்கு. நமக்கு பத்தொன்பது புராணம் தெரியும்.
அப்புறம் பத்து.
யாருங்க ரெண்டு கட்டையை வச்சுக்கிட்டு கையில வச்சு அடிச்சுக்கிட்டு நீங்க பெரிய ஆள் கிடையாது.
சரி,
மூணு சாமான சொல்லுங்க பாரு. ஒண்ணு ரெண்டு,
மூணு இருந்து பிரயோசனம் இல்லாம இல்லையா இருக்கு. டேய், நான் என்ன சொல்றேன், மூணு வச்சிருந்தா நீ பெரிய ஆளா?
நான் தான் கட்டியிருக்காரு. அம்மா மூணு வச்சிருந்து பாருங்க, பின்னாலே சுத்தா என் மாப்பிள்ள வரும்னு சொல்றாண்டு.
பெரிய ஆளா நீ? ஏய், அந்த மூணு நான் சொல்லல, ஏற்கனவே அப்படித்தான் ஒரு மூணு இருக்குடான்னு சொன்னேன். மூணு தேவைன்னு சொல்லாட்டியுமே கிளம்பிட்டாங்க பூரா. அதெல்லாம் இருக்கட்டும், நீ யாரு?
நீங்க யாரு?
நீ யாருன்னு சொல்லியா?
நீங்க யார் சொல்லுங்க.
நீ யாருன்னு சொல்லு முதல்ல.
அந்த பேச்சு பேசக்கூடாது.
சரி, நஞ்சைனா என்ன புஞ்சைனா என்ன?
ஒரே எடுத்த புஞ்சை தான்.
என்னையா போற?
அஞ்சு நாளா புஞ்சை ஒயாமலா பாங்க. எந்த நாளும் புஞ்சையை பத்தி கேட்டே இருக்க.
சரி எடுத்துட்டு வா,
நீ நானும் புஞ்சை தேவை புஞ்சலா பேசக்கூடாதியா?
எடுத்துட்டு வாடா, வாடா இங்க வாடா. ஆக அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோஸ்திர பிரியா சூர்யா.
நீ சோறு தின்னியா பிரியா தின்னியா வந்து கேட்டான். யாருன்னு தான் கேட்டேன்.
என்ன கேக்குறியா?
ஆமா,
அபிஷேக பிரியா சிவா.
அரிசி வித்தேன், சோம்பு வித்தேன், மிளகு வித்தேன்லாம் சொல்லக்கூடாது.
டேய் அபிஷேக பிரியாயா, அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோஸ்திர பிரியா சூர்யா.
அபிஷேகம் பண்ற. சரி, ஆ அப்ப பிரியா நீங்க தான் வச்சிருக்கீங்களா?
டேய் இப்படி சொல்றா நாலு ஊர்ல.
இல்லைங்க, அபிஷேக பிரியா பிரியா பிரியான்னு பிரியர்.
பிரியனியா பிரியமாக.
சரி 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 ஆ சரி.
ஆக அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோஸ்திர பிரியா சூர்யா, கனிப்பிரியா கந்தா, கரகர பிரியா.
அந்த கலர் படத்து போய் வந்திருக்கீங்க.
கரகரப்படுத்தி போய் தரணும். கரகர பிரியா சுந்தரமாயா, சுந்தராம்பா.
சுந்தரம்பா, இந்த சினிமா நடிகை சுந்தரம்பா.
ஏண்டா நான் யார சொல்லிக்கிட்டு இருக்கேன்?
சரி சரி சொல்லுங்க.
கலகப்பிரியா நாரதா, நாரத மகரிஷி. ஏண்டா சிரிக்கிற?
நீங்க
சிரிக்க வாசி தெரியணும்டா சண்டால போல. எதுக்கு சிரிக்கிறப்ப நீ?
இவர் நாரதரா?
நான் நான் தான்
ஓங்காட்டு.
நான் தான்டா.
நான் நாரதரை பார்த்திருக்கேன், எங்க ஊர் பஸ் ஸ்டாண்ட்ல.
எங்க பார்த்த? உங்க ஊர் பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தியா?
ஆமா,
அங்க எதுக்கு வந்தாரு? எதுக்கு வந்தாரு?
டீ குடிக்க.
ஏன்னா அண்ணன் தண்ணி ஆகாரம் எதுவுமே கிடையாதியா. அப்புறம் எப்படி நீ பார்த்த?
அவர் காப்பி குடிச்சாரு, நான் தான் சொன்னேன் காப்பி குடிக்காது அல்சர் வரும்.
சும்மா ஏதாச்சும் பேசக்கூடாது.
நீங்க நாரதரா?
தெரிஞ்சா பேசணும், இல்லாட்டி பேசல உள்ள போயிடணும்.
நீங்க உண்மையில நாரதரா?
நான் தான் நாரதன்.
நான் நம்ப முடியாது, நான் நம்ப முடியாதுங்க, சந்தேகமா இருக்கு.
நான் தான்யா. ஏ நான் தான் சொல்றேன் இல்ல, கேளு, அப்படி கேளு. நல்ல மனுஷன் சந்தேகம். கேள்வி கேட்பதெல்லாம் பகுத்தறிவை வளர்ப்பதற்காக.
பகுத்தறிவை வளர்ப்பதற்கு நீங்க நார நாரதன்றீங்கல்ல, நாரதன்றீங்கல்ல, உங்க ஆதார் கார்டை கொடுங்க, செக் பண்ண சொல்றேன்.
அப்படி கேளு. விவரமான நாரதன். நான் தான் நாரதன். வேற ஏதாச்சும் வேணுமா?
ஓட்டு
ஒண்ணு வச்சிருக்கியா? ஒண்ணு வச்சிருக்கியா?
இருக்கு, ஒரு அறுபது வயசு கடை கேட்டு போங்க.
டேய் ஆதார் அட்டை எதுக்கு? ஆதார் அட்டை எதற்காக ஆதார் அட்டை?
ஆ ஆதாரம் இருந்தாக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல காரியாவட்டி பஸ் ஸ்டாண்ட்ல போய் பாத்ரூம்ல மூத்திரம் பெய்ய முடியும்.
ஆ சரி, ஆதார் அட்டைனா முதல்ல எதுக்கு? அது என்னது முத ஆதார் அட்டைனா என்ன?
இல்லையா?
இல்லையே,
ஆதார் அட்டை, பேன் கார்டு, ஓட்டை ஐடி, இப்ப சும்மாட்டு கார்டு, ஏடிஎம் கார்டு.
இல்லையேயா.
முந்தா நாள்ல ஒரு கிழவி ஏடிஎம்.
ஏய் அதெல்லாம் எங்களுக்கு தேவையே இல்லை. எதுக்கு அதெல்லாம்? அதெல்லாம் தேவையில்லை.
அதெல்லாம் எங்களுக்கு வேணும்.
மனிதனாகப்பட்டவே இந்த மண்ணுலகில் வாழ்ந்து மறைகிற வரைக்கும் ஆதாரத்தோட இப்படித்தான் வாழன்றக்காக உங்களுக்கு ஆதார் அட்டை.
சரி, ஆதார் அட்டை தேவையில்லை.
எங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை, தேவையில்லை.
அப்ப நீங்க நாரதன்றீங்க இல்ல, இப்ப வாய்க்கு வக்கனையா பேசுறீங்க இல்ல.
ஆமா சரி, ஆமா சரி.
பதினெட்டு புராணம், எத்தனை இதிகாசம்?
நஞ்சைனா என்ன, புஞ்சைனா என்ன?
இந்த வந்துட்டல மறுபடியும்.
வாப்பா இங்க வாப்பா. ஏ வாய முதங்க.
இந்த புஞ்சையை பத்தி பேசக்கூடாது.
சரி பேசலாம்.
நீ விவரமான ஆள் எனக்கு தெரியும், பேசுங்க.
என்ன பேச?
நீ தான்டா சொன்ன.
இல்ல இல்ல என்ன சொன்னீங்க?
என்ன என்ன சொன்னேன்னு கேட்கணும்.
இல்ல என்ன அப்ப நீங்க பதினெட்டு புராணம் படிச்சீங்க, இதிகாசம் எத்தனை?
பதினெட்டு புராணம், இதிகாசங்கள் இரண்டு.
கவி கவி தெரியுமா?
கவி பேசுவியா?
பேசியாவா?
உனக்கு தெரியுமா கவினா என்னன்னு தெரியுமா முதல்ல?
ஏ தெரியுமாவா? ஏங்க நீங்க படிக்கிற அப்புறம் நான் படிக்காம வந்திருப்பேன்.
அவ்வளவு விவரமான ஆளாயா?
நான் படிச்சிருந்தாங்க. நீங்க கவிதா பேசுவீங்க, நான் பக்கத்து வீட்டு கவிதா பத்தி பேசுவேன்.
நான் வீட்டு வீட்டுக்கு அடி வாங்கி திருடுறேன், ஆனா திருந்த மாட்டேடா. திருந்த மாட்டேல, சொல்றதை கேட்கணும்.
கே பேசுக பேச.
அவ்வளவு பெரிய விவரமான ஆளு.
திருக்குறள் தெரியுமா?
திருக்குறள் உனக்கு ஆகா, திருக்குறள் வந்து ஐயன் வள்ளுவ பெருந்தகை எழுதினாரு.
எத்தனை எழுதிருக்காரு?
ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் எழுதியிருக்காங்க.
நம்மகிட்ட இருக்க புக்கில் வந்து ரெண்டாயிரத்தி நானூத்தி இருபது உரல்,
டேய், ரெண்டாயிரத்தி நானூத்தி இருபதா?
இருபது உரல்.
எங்க இருந்து வந்துச்சு?
பக்கத்து வீட்டுல இந்திக்காரன் ரெண்டு கிலோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்திருக்கேன். அடுத்த மாசம் அரங்கேற்றான், அகத்தியர் வராரு.
இப்படி வாய் நீ பேசவே கூடாது, எனக்கு பிடிக்காது. நஞ்சைனா என்ன புஞ்சைனா என்ன?
நஞ்சையும் இல்ல புஞ்சையும் இல்ல, வெட்டி புஞ்ச.
ஏய் வாயா முதங்க வாயா வாடா. டேய் வாய் எம்புட்டு வாய் பேசுறீங்க, வாடா முத. ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபது குறள் எங்க எழுதி வச்சாங்க? நடு வீட்டுல எழுதி வச்சாங்க.
நான் நாடக புஞ்சைக்கே வரல போயா.
ஏடா வாப்பா. ஏய் சரி வாயா. ஏய் இங்க வாயா.
ஏ போயா, மோகர புஞ்சை பாரு, நாடகம் மோகர புஞ்சை. என்ன என்ன வாழ போனாலும் பேசக்கூடாது.
ஏய் இங்க வாடா.
இந்த நஞ்சா புஞ்சா எனக்கு எப்ப பார்த்தாலும்.
சரி வாப்பா, சரி வாயா. சரி இனிமே கேட்க மாட்டேன் வா.
எனக்கு தெரியாதா நஞ்சனா என்ன புஞ்சனா என்னன்னு?
சரி சரி விவரமான ஆளு, சரி வா.
உனக்கு தெரியுமா நஞ்சனா என்ன என்ன புஞ்சனா என்னன்னு?
சரி வாயா.
வெட்டி புஞ்சதனமா பேச்சுக்கணும்னு வச்சுக்க, கல்லு புஞ்ச எடுத்து எரிச்சு விடுவேன்.
சரி வாப்பா, இங்க வாப்பா.
வாப்பா போட்டுக்கிட்டு வாப்பாண்டுவான்.
வாயா, சரி வாயா வாயா. நான் கேள்வியெல்லாம் கேட்கலையா, வாயா.
நஞ்சைய பத்தி பேசுன
சரி பேச மாட்டேன் வா.
நீ சும்மா இருக்கணும்.
வாப்பா வாப்பா நீ. சரி ஏதோ விவசாயம் பண்றீங்க, விவசாயிக்கு விவரம் தெரியுமே நான் கேட்டேன்.
பேச
சரி பேசலையா வாயா. சரி வா, கேட்டேன்னா இனிமே கேட்க மாட்டேன் வா. நீ விவரமான ஆள் எனக்கு தெரியும். நான் நஞ்சைனா என்ன புஞ்சைனா என்ன இனிமே கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
பேசுங்க கவி.
நஞ்சையில என்ன விளையும் புஞ்சையில என்ன விளையும் கேட்க மாட்டேன்.
ஆனா இந்த மைக்கு பிடிச்சி ஆஃப் பண்ண முதல்
ஏ கேட்க மாட்டேன் இனிமே.
கேட்காத.
இப்ப நஞ்சையில என்ன விளையும் புஞ்சையில என்ன விளையும் அப்படின்ற கேள்வி நான் உன்கிட்ட கேட்க மாட்டேன், இனிமே கேட்க மாட்டேன்.
ஆனால் பால் டயர் குஞ்சு வச்சிருந்தா கொடுங்க, குடிச்சிட்டு சாக.
ஏன்டா சாகிறவன் எப்படி வேணாலும் சாக முடியாது, அவங்களே கேட்கிற.
அவங்கள கொடுத்தா அப்ப உள்ள ஒரு கால் வேணும்ல.
சரி என் பேரை சொல்லிட்டேன்.
கவி பேசுங்க.
கவி பேசுற அளவுக்கு நீ வல்லமையானாலா?
என்ன இது என்ன
என்ன ஏ ராக்கெட்ல சொல்லிட்டாப்லையா?
என்ன என்ன
ஆமா. முப்பதுனை முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கொள்வார்த்தால் ஒன்பதே அமிர்தமாகும். முப்பது வாழ முகம் கருத்திருவாராயின் கப்பிய பசியினோட கரும்பசியாக தானே அப்படின்ற வகையில நான் ஒரு கவியை தொட்டு பேசியிருக்கேன், பேசு.
நிலா நிலா ஓடி வா, இல்லாமல் ஓடி வா, மழை.
மலை மீது ஏறி வா, கோட்டு சேலை கொண்டு வா, கட்டி ஊருவா போதுமே.
கவி வர்றான்னு சொல்லிவிட்டு நிலா நிலா ஓடி வாவா.
இதுவும் கவிதை.
எந்த ஊர்ல பாடுங்க?
இது எங்க பக்கத்து வீட்டுல ராமசாமி தண்ணியை போட்டு உட்கார்ந்து பாடுற கவி. அடுத்த கவியை பாருங்க.
வானர மலைதனில் நனைய தூக்கணம் தானொரு நெறி சொல்ல தாண்டி வைத்தனும் கோட்டை ஈனருக்கு உரைத்திடும் இடரதும் ஆகுமான் இருக்கேன். நல்ல நூல்களையும் நவீன்ற நூல்களையும் ஞானமான கல்வியும் இந்த மாதிரி ஈனருக்கு உரைத்தோம்னா அவனுக்கு அறிவே இருக்காதான், கேட்கவும் மாட்டேன் அப்படின்ற விஷயத்துல கவி இருக்கு. பேசு பார்ப்போம்.
கட்டிப்புடி கட்டிப்புடி கண்டபடி கட்டிப்புடி ராக்கு முத்து ராக்கு ராக்கடிய தூக்கு. யாரு எங்க வீட்டுக்கு கிளம்பிட்டாரா? டென்ஷன் ஆயிட்டாரோ? கோவப்படுவாப்புல. உள்ள உள்ள விளக்கமா பிச்சு போகுமா? கவி அப்படித்தாங்க பேசுவான். எங்க ஊர்ல அப்படித்தான் கவி எழுதியிருக்கோம்.
எந்த ஊர்ல கவி பேசினாங்க? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்சிய உலகன்னு பாடினா பாடு.
செல்வத்துள் செல்வம் செவி செல்வம். அன்னைக்கு நைட்டு எட்டு மணிக்கு போட்டாங்க திருமதி செல்வம் நாடகம். உங்களுக்கு இப்பெல்லாம் தெரியும்ல.
டேய், நான் என்ன சொல்றேன், திருமதி செல்வம்
இதுவும் திருக்குறள பேசியா
அழுக்கார் அவாவைகள் என்ன சொல் நான்கு இழுக்காய் என்றதாராம் அப்படின்னு இருக்கேன்.
கற்கே கசடற கற்றுக் கொடுத்த வாத்தியார கல்லால் எரி.
சரி, உன்னோட பேச நான் என்ன சொல்றேன், பெருமையான விஷயத்துல பேசுற. எங்க அப்பா பேர் பிரம்மதேவன்.
பிரம்மா வேணாம்,
பிரம்மா என்ன எங்க அப்பன்னு நீ பத்து வருஷம் பழக்க காரியம் பண்ணி பேசுற?
உங்க அப்பா நானும் பார்ட்னரு.
டேய், என்ன பாட்டுனாரு?
காலையில ரெண்டு பேரும் கட்டிங் போட போவோம்.
டேய், எங்க அப்பாவை நீ கட்டிங் போட போறீங்களா?
ஆமா, உங்க அப்பா வேணா நரிக்குடி பஸ் ஸ்டாண்ட்ல.
எங்கேயா பார்த்த எங்க அப்பாவை? நரிக்குடி பஸ் ஸ்டாண்ட்ல பாத்தியா?
ஆமா, அந்த மூத்த
அங்க எங்க வந்தாரு எங்க அப்பா? டேய், எங்க அப்பாவெல்லாம் பார்க்கணும்னா தவம் செய்யணுமியா?
தவம்லாம் செய்ய தேவையில்ல. காலையில ஆறு ஆறு மணி அஞ்சு நிமிஷத்துல வச்சு வந்து பாருங்க, நூறு ரூபாயோட நிப்பாரு கட்டி.
சரி.
இங்க யார் வருவாங்க?
ஏய், நீ யார சொல்ற முத?
அந்த பரமே தானே,
யாரு?
பரமே கட்டியும் பரமே.
எந்த பரமே?
நான் இப்ப நெஞ்ச ஏய் உண்மையா அடிக்கடா.
அடிதாண்டா வாங்குவ. என் அப்பே பரமே. நான் சொன்னது பிரம்மதேவன். ஈ எறும்பு முதல் எண்பத்தி இந்த இந்த கிளம்பிட்டாங்க. ஆக ஈ எறும்பு முதல் எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகளை இந்த உலகத்திற்கு படைப்பது என் தந்தை பிரம்மா.
இப்பதான் மறைச்சு விட்டுருக்காரு, பூந்துருச்சு உள்ள.
ஆமா, அதுவும் உண்மைதாயா. படைப்பு தொழில், சிருஷ்டிகர்த்தா, படைப்பு எல்லாத்தையும் படைப்பது என் தந்தை.
அப்போ உங்க கிடைக்கிறாரு எல்லாத்தையும் பின்ன படைச்சது, மண்ணை படைச்சது, மரம் செடி கொடியை படைச்சது, போஸ்ட் மரத்தை படைச்சது, அப்ப ஆல மரத்தை படைச்சது, அரச மரத்தை படைச்சது, ஏழு மரத்தை படைச்சது, கொய்யா மரத்தை படைச்சது.
எங்கப்பா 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 எங்கப்பா?
கொய்யா மரத்துல என்ன இலை முளைக்கும்?
கொய்யா இலை முளைக்கும், ஆலை இலை முளைக்கும், அரச இலை முளைக்கும், மாவிலை முளைக்கும்.
ஆல மரத்துல என்ன இலை முளைக்கும்? அரச மரத்துல என்ன இலை முளைக்கும்? மாமரத்துல என்ன இலை முளைக்கும்? போஸ்ட் மரத்துல
போஸ்ட் மரத்துல எந்த இலடா முளைக்கும்? அது இயற்கை இல்லையா செயற்கையா?
அதுல பூ பூக்குமே, பழுப்பு.
என்ன பூ பூக்கும்?
ஒரு உரைய மாட்டியிருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும். ஆக அது வேற, அது இயற்கை, அது செயற்கையா?
சரி, அப்ப உங்க அப்பா வந்து எல்லாத்தையும் படி.
எல்லாத்தையும் படைப்பது என் தந்தை.
அப்ப நோத்தா
நோத்தாகிட்டாரு நான் செகுல பிச்சு விடுவேன்.
உங்க ஆத்தா வேற என்ன?
அப்படி கேளியா? அம்மா பேர் என்னன்னு கேக்குறீங்க.
உங்க ஆத்தா வேற என்னன்னு கேட்டேன்.
ஆத்தா என்பது மருவிய சொல்லியா? ஆத்தா என்பது உண்மையானது.
என்ன தப்பு இதுல?
ஆமா, அதே உண்மை, தப்பே இல்ல.
என்ன தப்பு இருக்கு? ஏன்னா சில பேர் நோத்தான தப்புன்னு நினைப்பாங்க.
அது இல்ல.
ஏன்னா இப்ப கிராமத்து பக்கம் பாருங்க, நம்ம அப்பாவோட பிறந்த அக்காவோ தங்கச்சியோ என்ன வேணும், நமக்கு அத்தை வேணும்.
ஆய்த்தவன்.
அத்தைய போய் மாமாட்ட, மாமா அத்தை எங்க நொய்த்த போனா கையில ஆளை காணாமடா அப்படின்னு பாரு மாமா.
சரி,
இப்ப நம்ம வந்து இருக்கிறது விருதுநகர் மாவட்டம், அப்படியே கோயம்புத்தூர் தாண்டி நம்ம திருநெல்வேலி பக்கம் போனா அங்கிட்டு விருதுநகர் இருக்கு.
ஆ எப்படி பேசுவாங்க
ஏழை ஆக்கம் கட்ட கூவை பாலை சோழிக்கு போகணும் அங்கிட்டு பேசுவாங்க.
அப்படின்னு அங்கிட்டு பேசுவாங்க. சரி,
அப்படியே அங்கிட்டு திரும்பி பொள்ளாச்சி அப்படி போயிட்டு கோயம்புத்தூர் வெட்டுமே எப்படி தெரியுமா இருக்கு? ஏனுங்க இப்பதான் வந்தீங்களாக்கும், வாங்க சாப்பிட்டு போட்டு போங்க.
அத்தாடி நீ பேசுற நல்ல இடத்துல பொம்பளை தோத்து பெருமையா அப்படி பேசுறியா?
ஏய் அப்படி பேசுறது அங்கிட்டு.
ஆமா, சரி,
தஞ்சாவூர் பக்கம் ஆனுங்க இப்பதான் வந்தீங்களா, இப்பதான் போனாங்க, இனிமேதான் வருவாங்க, இப்படி உக்காருங்க இப்படி உட்காருங்க அப்படின்றது.
பார்த்து டேய் அப்படின்னு சொல்லுவாங்க. தஞ்சாவூர்.
ஆனா தப்பி தவறி விழுப்புரத்தை தாண்டி சென்னை மெட்ராஸ் மட்டும் போயிடாங்க.
ஆ ஆ ஏய் தலைநகரம்யா.
நான் தலைநகர் தான் அன்னைக்கு போயிருந்தேன். ஒரு நாடகத்தை கூட்டி போயிருந்தாங்க.
எதுக்கு? யார?
என்னைத்த பாண்டிச்சு பக்கம் நெருக்கி கூட்டி போயிட்டாங்க.
உன்னைய தானா? யார உங்களுக்கு?
என்ன கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு பக்கத்துல போய் நாடகத்தை முடிச்சுட்டு கூடுவாஞ்சேரி போறதுக்கு வழி ஒருத்தர் கேட்டேன்.
சரி சரியா.
அண்ணே கூடுவாஞ்சேரி போகணும் எப்படி போகணும்னு வழி எப்படி சொன்னா தெரியுமா?
ஆ
வாத்தா லெப்ட் எடுத்து வாத்தா ரைட்ல திரும்பி வாத்தா மூணாவது சுத்தி வாத்தா பிள்ளையார்ல சுத்தி வாத்தா அடுத்த தெருவில் திருவிழா.
எத்தனைடா விலைக்கு விற்கிறவங்க மாதிரி.
அவங்க ஊர் பாச அவங்க ஊர் பாச அதுனாலும் பரவாயில்ல.
ஆ
அவங்க சரி போறது போற உருளைக்கிழங்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஏரியாவில் எப்படி கேட்பான், ஏத்தா எப்படி உருளைக்கிழங்கு அப்படின்றத எப்படி தான் உருளை அப்படின்னுல.
சரி சரி,
நானும் போய் அங்க போய் ஏத்தா ஊர்ல எப்படி எப்படி உருளை, இந்த அங்கிட்டு இடம் சும்மா தான் கிடக்கு, அங்கிட்டு போய் உருள்றான்றது.
அதானே அப்படி சொல்றாங்க.
மழை ஊரெல்லாம் தண்ணி வந்த சாமிக்கு எத்த தண்டி.
அதுனா டேய் வாயா மோத இங்க வாப்பா, நீ வாப்பா.
சாமி
ஆக தேசங்கள் தோறும் பாசைகள் வேறு அப்படிலாம் விவரம் இருக்கு.
பாசங்க. ஆமாங்க உண்மைங்க.
நல்லா பேசுறீங்க. எங்க அப்பா பேரு பிரம்மதேவன், பிரம்மா கலைவாணி.
அப்ப உங்க உங்க அப்பா பேரு பிரம்மா, உங்க அம்மா பேரு கலைவாணி. அப்ப
ஈ முதல் எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகள் இந்த உலகத்தில் படைத்தது என் தந்தை.
உங்க அப்பா.
ஆமா, விண்ணிலிருந்து உன்னையிலிருந்து என்னிலிருந்து எல்லாத்தையும் படைச்சது எங்க அப்பாதே.
ஆஹ் ஆமா உங்க அப்பா.
அம்மா உன்னை படைச்சது எங்க அப்பாதே.
அப்ப எங்க அப்பா எங்க மம்பட்டி வேலைக்கு போயிருந்தாரா?
கேட்டுட்டு வா போய், வேணாம் கேட்டு வாயா.
உங்க அப்பா படிச்சாருன்னா அப்ப எங்க அப்பா எங்கேயா வந்தாரு?
எங்க அப்பாதே உன்னை படைச்சாரு. எங்க அப்பா தான் படைச்சாரு.
இல்லைங்க எங்க அம்மாட்ட போய் கேட்டு வந்துரு.
எதுக்கு எதுக்கு அவங்க அம்மாட்ட போய் கேட்டு வரமுட்ட?
ஏமா அப்பா அவங்க சேர்ந்தா யாரோ ஒருத்தர் வந்து அவங்க அப்பா தான் படைச்சாருன்றாரு, நீ அது என்னமா இருந்தேன்னு கேட்டு வர.
என்னடா எங்க அப்பா தான் படைச்சானா நீ என்ன அங்காளி உங்காளி? எனக்கு படைப்பு தொழில் அதிபதி.
ஆஹ் அப்புறம் நம்ம அப்ப நம்ம ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி வேணுமா?
ஏன் சொத்து சொத்து வரணும்லாம் நினைக்கிறியா? ஊத்தை குழியிலே மண்ணை எடுத்து உதர புனலிலே உண்டை சேர்த்து வாய்த்த குயவனார் செய்த பாண்டம் அந்த வரையரோடு குதவாத என்ற ஆடாய் பாம்பின பாண்டா பாம்பாட்டி சித்தேன்.
ஆ சரி. ஆ
ஊர் பார்க்க திருமணம் பண்ணது உங்க அப்பா.
எங்கப்பா
யாருக்குமே தெரியாம பண்றது எங்க அப்பா.
களவாணி பையன் நைட் நைட் வந்திருப்பேன்.
என்ன களவாணி பையன்ற?
உங்க அம்மா பேர் கலைவாணி தானே?
ஆமா, அதுக்கு களவாணி பையன் எப்படி சொல்லலாம்?
கலைவாணி புருஷன். நான் மாத்தி சொல்லிட்டேன், களவாணி புருஷன்.
அப்படி சொல்லியா? ஆமா, அதாவது எல்லா உயிரையும் படைச்சது எங்க அப்பா தான்.
ஆ
ஊர் வாக்க திருமணம் பண்ணது உங்க அப்பா.
ஆ
யாருக்குமே தெரியாம பண்ணிட்டு போறது எங்க அப்பன்.
அதைத்தான் சொன்னேன் களவாணி புருஷன்.
ஏய், கொச்சப்படுத்தாதியா, என்னையா சொல்ற நீ?
அப்புறம் யாருக்குமே தெரியாம செஞ்சாருன்னா நைட்டு பத்து மணிக்கு மேல வருவாரா? இல்ல ஒரு மணி ஆகுமா?
நம்ம ஊர் பேர் என்ன? நம்ம ஊர் பேர் என்ன?
கலைக்குடி.
என்ன ஊர் அது?
கலைக்குடி.
பனைக்குடி ஊர்ல இருக்கக்கூடிய விவசாய நிலம் மாதிரி உங்க அம்மா. என்ன நீ காட்டுவாசி? விவரத்தோட சொல்றேன்.
அப்போ உங்க
பனைக்குடி கிராமத்துல உள்ள விவசாய நிலம் மண்ணு மாதிரி உங்க அம்மா.
நிலம் சரி,
அதுல கஷ்டப்பட்டு உழுது நீர் பாய்ச்சி விவசாயம் பண்றவே உங்க அப்பன்.
அது டிராக்டர் விட்டு விழுகிறது எங்க அப்பா.
எல்லாமே உங்க அப்பா தான்.
சரி, ஒத்த கலப்பையா ரெட்டை கலப்பையா?
அது உங்க அப்பனை போய் கட்டுவாங்க.
சரி,
ஆக மேல இருந்து யாருக்குமே தெரியாம விதை பிடிச்சு போடுறவே எங்க அப்பன். விதை பிடிச்சு போடுறது வேலை.
அப்ப மேல விதை வச்சிருக்காரோ?
ஆமா.
நமக்கு ஒரு ரெண்டு கிலோ சீனியா விதை கிடைக்குது.
ஏய், எங்க அப்பா எல்லா விதையும் எங்க அப்பா தான் வச்சிருக்காரு.
ஹைபிரிட்டா இருக்கு, நாட்டு விதை இல்ல.
ஆ, எங்கிட்ட இருக்கிற புறமா சுத்தமானதியா?
இத்தோ தண்டி அன்னைக்கெல்லாம் பார்க்க இத்தோ தண்டி செடி சாமி வளர்ந்துருக்கு.
நாட்டு விதை. ஐயா, நீ அடி வாங்கிட்டு தான் போற உள்ள. நான் என்ன சொல்றேன் புரியுதா புரியலையா? எல்லாத்தையும் படைச்சது எங்க அப்பா.
ஆ அப்ப விடுங்க.
ஆஹ், தெண்டத்துக்கு உழைச்சது உங்க அப்பா.
ஆ ஆ எங்கப்பா?
தெண்டத்துக்கு உழைச்சது உங்க அப்பன். ஆமா, எங்க அப்பன் பிண்டம் முடிச்சது எங்க அப்பன்.
உங்க அப்பா. ஆ சரி இருக்கட்டும்.
பூரா போயிருக்க வரட்டு. ஆ,
அப்ப உங்களுக்கு கல்யாணம் காட்சி ஆச்சா?
கல்யாணமா?
ஆ இல்ல இல்ல.
ஆசை இல்ல, மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை, மூ ஆசையும் இல்ல.
ஆ ஆ அந்த பொய் பேசுறது நமக்கு பிடிக்காது.
ஏய், ஆசை இல்லையா?
நானும் படிச்சிருக்கல,
எங்க படிச்ச?
புராணம் படிச்சிருக்கல.
புராணத்துல என்ன படிச்ச?
நாரதர் உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சாம்ல, ஐம்பத்தி ரெண்டு உண்டாட்டி இருக்காங்கள.
அது முற்பிறப்புல, முந்தைய பிறப்புல ஐம்பத்தி ரெண்டு மனைவி, அறுபது பிள்ளைகள்.
ஏன் சாமி? நான் ஆத்தாடி மொச்ச கொட்டையை புதுக்கினாப்புல பிடிக்கும்.
ஆமையா? ஆமா.
ஏன் சாமி, நாங்கெல்லாம் ரெண்டு ஒரு கொண்டாட்டியை கட்டிக்கிட்டே ஒன்றும் சமாளிக்க முடியல.
சரி,
நீங்க ஐம்பத்தி ரெண்டு கொண்டாட்டி கட்டி என்ன பால் பண்ணது வச்சிருந்தீங்களா?
பால் பண்ண வச்சிருந்தான் அவன். ஐம்பத்தி ரெண்டு மனைவி, அறுபது குழந்தைகளை நாரதியம் சொல்லக்கூடிய பெண்ணாக மாறி மூணே முக்கால் நாளிகையில பிள்ளைய பத்திரத்தைய அறுபது பிள்ளையில.
அறுபது பிள்ளைய மூணே முக்கால் நாளில.
ஆமா, மூணே முக்கால் நாளிகையில.
அப்ப எப்படி?
நல்லா பேசுறீங்க. உங்க அப்பா பேரு?
எங்க அப்பா வேற?
ஆமா,
எங்க அப்பா நம்பி,
உங்க அப்பா யார நம்பி?
மக்களை நம்பி.
மக்களை நம்பி. உங்க பேரு?
வீரத்தேவன்.
என்ன வீர செயல் செஞ்ச உன் பேரு வீரத்தேவன்?
என்ன வீர என்ன வீர செயல?
ஆமா, என்ன வீரம் செஞ்ச சொல்லியா நீ?
என்ன வீரம் செய்யல? இப்ப காட்டு.